Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு அங்கம்மா வந்திருக்காங்க. அங்கம்மா வாங்கம்மா.
வாங்கம்மா.
கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்குது. அங்கம்மா எனக்கு இன்னைக்கு சிம்பிளாக ஒரு குழம்பு வச்சு கொடுங்க அங்கம்மான்னு சொன்னேன். அங்கம்மா ரொம்ப ஈஸியாக நமக்கு ஒரு குழம்பு, வாழைக்காய் பொடி மாஸ் ரெண்டும் செஞ்சு கொடுக்க போகிறாங்க. செஞ்சு தரீங்களா அங்கம்மா?
நான் செஞ்சு தந்துடுறேம்மா. சரி.
அங்கம்மா என்ன செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால அங்கம்மா தலையை கண்டா விடுறதில்ல. சொன்ன உடனே இப்போ அங்கம்மா ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம் சரிங்க. சரி.
என்ன குழம்பு அங்கம்மா பண்ணலாம்?
வெங்காய குழம்பு வச்சு பூண்டு குழம்பு.
வெங்காயம் பூண்டு குழம்பு.
பூண்டு குழம்பு.
இப்போ நான் வெங்காயம் பூண்டெல்லாம் நறுக்கி வச்சுட்டேங்கம்மா.
நறுக்கி வச்சிட்டிங்களாம்மா? சரி.
இப்போ தேங்காய் மட்டும் அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ குழம்பு தாளிச்சிடலாங்க.
வாழைக்காங்கம்மா ஒரே விசில் விட்டா போதுங்கம்மா.
சரி.
வாழைக்காயை குக்கரில் தோலோடு போட்டு ஒரு விசில் விட்டு தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாங்க. துருவின வாழைக்காயில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இந்த மாதிரி பெசரி விட்டாச்சு.
எண்ணெய் ஊற்றுறேங்கம்மா.
பூண்டு குழம்பு தாளிக்கிறதுக்கு அங்கம்மா கடலெண்ணெய் கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கிட்டாங்க.
கடுகு போடுறேங்கம்மா. உளுந்தம் பருப்பு ரெண்டு, வெந்தயம்மா, வரமிளகா, வெங்காயம், பூண்டு போடுறேங்கம்மா.
ம் சரி அங்கம்மா.
பூண்டு, இப்போ கருவேப்பிலைம்மா. இப்போ வெங்காயம் பூண்டுலாம் கொஞ்சம் வதங்கின உடனே தக்காளி போட்டுக்கலாமா.
சரி அங்கம்மா.
இப்போ போடலாம். ஒரு தக்காளி போட்டுக்கலாமா.
ம்
கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறாங்க.
தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு கொஞ்சம் போடுறேம்மா.
ம்
லேசாக, ரொம்ப போட வேண்டாம், கொஞ்சமாக.
ம்
இப்போ தேங்காய் தேவைக்கு நம்ம போட்டுக்கலாம், அரைச்சிக்கலாமா.
இதை அரைச்சிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சாங்கம்மா.
இப்போ தேங்காயும் அரைச்சிட்டுங்கம்மா.
சரிங்கம்மா,
இப்போ புளி வடித்து வச்சிடலாமா.
வடிச்சுக்கலாம்.
ம் ம் ம்
ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு இன்னைக்கு புளி ஊற வச்சுக்கிட்டோங்க. இன்னைக்கு காரத்துக்கு வந்து நம்ம சாம்பார் தூளும் போட்டுக்கலாங்க. நம்ம புளிக்குழம்பு தூள் தனியாக அரைச்சி வச்சிருந்தா அதுவுமே போடலாம். எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் மீன் குழம்பு தூள் வந்து நாங்கள் புளிக்குழம்புக்குமே யூஸ் பண்ணுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னைக்கு அந்த தூள் தான் சேர்க்குறோங்க. நல்லாயிருக்கும் அங்கம்மா.
நானும் இப்போ வாங்கிட்டு இருக்கேம்மா பாப்பா கிட்ட. நல்லா இருக்குது.
அதான் அங்கே கூட கொடுத்து விட்டேன் இல்லையா?
நல்லா இருக்குதுங்கம்மா.
போடலாமாங்கம்மா?
போடுங்கம்மா, இதிலே போடுங்கம்மா.
நம்ம காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம்.
ம் ஆமாம்மா. இந்த ஒரு வதக்கு வதக்கிக்கலாமா.
தூள்லாம் போட்டோன்னே அப்படியே லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டிடுவேங்கம்மா.
ஆ பெரட்டுனா நல்லா இருக்குங்க.
இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துறோம்.
இப்போ தேங்காய் ஊற்றிக்கலாமா.
சரி அங்கம்மா.
தேங்காய் ஊற்றினதுக்கப்புறமா கரைச்சி வச்சுருக்க புளியும் இதில் அங்கம்மா சேர்த்துறாங்க.
இப்போ உப்பு போட்டுக்கலாங்கம்மா.
கொதிக்க தேவையான தண்ணி.
அவ்வளோதாம்மா. இப்போ கொஞ்சம் கொதிச்சா தெரிந்ததுமா, அவ்வளோதான்.
சரி, இப்போ இது கொஞ்சம் கொதிச்சு வரட்டுங்க, இறக்கிடலாம்.
ம்
அதுக்குள்ளே நம்ம வாழைக்காய் பொடி மாசுக்கும் தாளித்து விட்டுடலாம். உப்பு காரம் எல்லாமே திட்டமாக கரெக்டாக இருக்குங்கம்மா.
சரியா இருக்கா? இது புளிப்பு சரியா இருக்கா?
ம் போதும். சரியா இருக்கு, சரியா இருக்கு.
அப்போ கடுகு போடுங்கம்மா.
ம்
உளுந்தம்பருப்பு நாலுமா,
ம்
கடலப்பருப்பு,
ம் கரண்டியில் ஈரம்.
இப்போ பச்சை மிளகாம்மா, கருவேப்பிலை.
ம்
துருவன இஞ்சி சேர்த்துக்கலாம்.
இப்போ வாழைக்காய் உதிர்த்து வச்சு சேர்த்தாச்சுங்க.
கொதிச்சிருச்சுங்கம்மா. இந்தா.
அவ்வளோதான், ஜம்முன்னு ஒரு வெங்காயம் பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ம். அவ்வளோதான். இந்தா.
இந்த அளவுக்கு திக்னஸ் போதும் என்னங்கம்மா.
அவ்வளோதாம்மா. ஆ, அவ்வளோதாம்மா. ஆ ஆ.
அவ்வளோதான், குழம்பு ரெடி. இப்போ வாழைக்காயும் ரெடி ஆயிடுச்சுங்க.
ம்.
கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டாச்சுன்னா அவ்வளோதான். இப்போ கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டுக்கலாங்க. வாழைக்காய் பொடி மாசும் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். இன்றைக்கி அங்கம்மா செஞ்ச சிம்பிளான இந்த பூண்டு குழம்புங்க. பூண்டு குழம்புக்கு கூட காம்போவாக வாழைக்காய் பொடி மாசு ரெடியாக இருக்குது. அப்புறம் அங்கம்மா ரசம் வச்சா அருமையாக இருக்குங்க. இப்போ சமீபத்தில் அங்கம்மா வச்ச ரசமுமே உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் அங்கம்மாவோட சமையல் தாங்க எல்லாமே சிம்பிளாக சூப்பராக ரெடி பண்ணிட்டாங்க. அங்கம்மா டக்குன்னு ஈஸியாக ஒரு குழம்பும் காயும் செஞ்சு கொடுத்துட்டீங்க. இன்றைக்கி எனக்கு சமையலே முடிச்சு கொடுத்தீங்க.
சரிங்கம்மா. முடிச்சு கொடுத்து. ம், காரமெல்லாம் கணக்கா.
சூப்பராக இருக்குங்கம்மா.
ம்.
புளிப்பு காரம் எல்லாமே அருமையாக இருக்குது.
சரி.
பொடி மாசையும் சாப்பிட்டு பார்த்துருவோம்.
ம், சாப்பிடுங்கம்மா. அதையும் சாப்பிட்டு
இந்த மாதிரி புளிக்குழம்பெல்லாம் பண்ணுற அன்னைக்கு முட்டைக்கோஸ் மைல்டாக ஒரு பொரியல், இந்த மாதிரி பொடி மாசு, கேரட் துருவல், இந்த மாதிரியெல்லாம் செஞ்சால்
ம் ம். ஆமாம். காரமாக சாப்பிட்றப்ப கொஞ்சம் இது வந்து சப்புன்னு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ஒரு காம்போவான ஒரு சமையல்
ஆமாம். ஆ,
நல்லா நல்லா இருக்காங்கம்மா.
நல்லா இருக்காம்மா?
ரெண்டுமே அருமையாக இருக்குது.
சரி.
அங்கம்மா டக்குன்னு ஈஸியாக செஞ்சு கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு புளிக்குழம்பு, இதுக்கு காம்போவாக ஒரு பொரியலும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கும் அங்கம்மாவோட சமையல் எல்லாருக்குமே பிடிக்குது. நம்மளே செஞ்சு சாப்பிட்றதுக்கு அடுத்தவங்க செஞ்சு கொடுத்தா நமக்கு அதில் ஒரு டேஸ்ட் இருக்கு இல்லைங்களா? அப்படிதான் எங்கள் வீட்டுக்கு எப்போ அங்கம்மா வந்தாலும் அவங்க சமையல் எங்கள் வீட்டில் உண்டுங்க.
ம். உண்டு.
Thanks அங்கம்மா, thanks அங்கம்மா.
சரிங்கம்மா. சரி.
இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
உங்கள் வீட்டு சமையல் மணக்க ருசிக்க எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் உங்களுக்கு வேணுமாங்க? இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.